ஹாய் முன்மினிஸ், அனைவருக்கும் இனிய vinayagar chadurthi நல்வாழ்த்துக்கள். வீட்டு சிம்பிள் vinayagar chadurthi பார்க்கலாமா? காலையில குளிச்சுட்டு வெளியே வந்தோடனே கொழுக்கட்டை துணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி குரல் கேட்டுச்சு. நானும் எடுத்துட்டு வந்து பார்த்தா கொழுக்கட்டைக்கு மாவு வந்து அரைச்சிட்டு இருந்தாரு. மத்ததெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு பார்த்தா கொண்டக்கடலை வந்து ரெடியா இருந்துச்சு. சக்கரை பொங்கல், பாயாசம் ரெடி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் பருப்பு வந்து வேக வச்சு வச்சிருந்தாரு. கொழுக்கட்டைக்கு மாவு அரைச்சிட்டு இருந்தாரு. சரி நீங்க அந்த கொழுக்கட்டையை பாருங்க, நான் இந்த கொழுக்கட்டையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அதுக்குள்ள அழுதுட்டு இருந்தா. தூக்கி வச்சுட்டு இருந்தேன். அவ என்னன்னா என் மூஞ்சியை பாக்குறா, போனை பாக்குறா, கீழே பாக்குறா, திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தா. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச எருக்கம்பூ மாலை கோத்துக்கிட்டு இருந்தேன். அவர் பக்கத்துலயே பூரணமெல்லாம் வச்சு கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பூரணம் வச்ச கொழுக்கட்டை சுத்தமா பிடிக்காது. வெள்ளம் எல்லாம் கலந்து அரிசி மாவோட செய்வாங்களா, அந்த கொழுக்கட்டை தான் ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிக்குது பிடிக்கலன்றது வேற விஷயம், இன்னைக்கு பிள்ளையாருக்கு பிடிச்சதுதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எள்ளு பூரணமும் தேங்காய் பூரணமும் வச்சு கொழுக்கட்டை செஞ்சிருந்தாரு. சபரியும் அவங்க பாட்டியும் போய் பிள்ளையார் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து அழகா அலங்காரம் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து சாமி கும்பிட்டு இருந்தோம். கும்பிட்டு சும்மா இல்லாம அவர் தோப்புக்காரனை போடுறாருன்னு சொல்லிட்டு நானும் ரெண்டு தோப்புக்காரனை போட்டேன். ரெண்டு வாட்டி எழுதிட்டேன். மூணாவது வாட்டி உம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ தட்டு தடுமாறி எழுந்து நின்னுட்டேன். முடியல. செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம் சுத்தமா உட்கார முடியல, எழுந்துக்க முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு உடம்பு. உங்க வீட்டுல யார் யாரெல்லாம் வந்து தோப்புக்காரனை போட்டீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.